தென்னிந்திய திரையுலகில் முன்னணி நடிகையாக வலம் வரும் பிரியாமணி சமீபத்திய பேட்டி ஒன்றில் தனது முதல் படம் குறித்து வெளியான தவறான தகவல்களை தெளிவுபடுத்தி இணையத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். சிலர் தன்னுடைய முதல் படம் தெலுங்கு மொழியில் வெளியானதாக தவறான வீடியோவை பரப்பி வருவதாகவும் இதனை யாரும் பகிர வேண்டாம் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். பிரியாமணி தனது பேட்டியில், 2002ஆம் ஆண்டு கண்களால் கைது செய் என்ற தமிழ் திரைப்படத்தில் நடிக்கத் தொடங்கினேன். ஆனால் சில தயாரிப்பு பிரச்சனைகளால் அந்த படம் 2004ஆம் ஆண்டுதான் வெளியானது. இதற்கிடையில் கண்களால் கைது செய் படப்பிடிப்பில் நடிகர் சித்ரா லட்சுமணனுடன் கிடைத்த தொடர்பு காரணமாக 2003இல் தெலுங்கு படம் ஒன்றில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அந்த படம் முதலில் வெளியானதால் பலர் நான் தெலுங்கு மொழியில் அறிமுகமானதாக தவறாக நினைக்கின்றனர். ஆனால் நான் முதன் முதலில் தமிழில்தான் அறிமுகமானேன் என்று தெளிவாக விளக்கினார். பருத்திவீரன் திரைப்படத்தில் முத்தழகு கதாபாத்திரத்தில் நடித்து தேசிய விருது பெற்ற பிரியாமணி தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி உள்ளிட்ட மொழிகளில் 50க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்தவர். அவரது இந்த விளக்கம் சமூக ஊடகங்களில் வைரலாகி ரசிகர்களிடையே ஆதரவை பெற்றுள்ளது. சிலர் பிரியாமணியின் தமிழ் திரையுலக அறிமுகம் குறித்து தெளிவாக பேசியது பாராட்டுக்குரியது என்று கருத்து தெரிவித்துள்ளனர். மற்றவர்கள் தவறான தகவல்களை பரப்புவதை தவிர்க்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர்.